ஆகாயத்துல ஒரு ஸ்கூல், அது பேய்களோட leave ஸ்கூல். வாங்க பாப்போம் என்ன நடக்குதுன்னு. ஸ்கூல்ல கிளாஸ்ல எல்லாரும் இருக்காங்க.
நாளையில இருந்து ஸ்கூல் லீவுப்பா.
அப்போ எல்லா பசங்களும் ஜாலியா கத்துறாங்க. அந்த ரெண்டு பேரை தவிர அவங்க பயந்து திரு திருன்னு முழிக்கிறாங்க. ஏன்னா போன லீவ்ல அவங்களுக்கு நடந்த விஷயம் அப்படி. என்ன ஆச்சுன்னா, போன வருஷம் ஸ்கூலுக்கு leave விட்டாங்க. எல்லாருக்கும் சந்தோஷம்
டேய், ஸ்கூலுக்கு leave விட்டாங்க. இனிமே நான் டெய்லி ஸ்கேட்டிங் போவேன், சைக்கிளிங் போவேன்.
அட போடா, நான் நல்லா படுத்து தூங்குவேன். நான் நல்லா ஃபோனில் கேம் விளாடுவேன்.
அப்படி சொல்றாங்க. ஒரு பையன் மார்னிங் ஆனதும் சைக்கிள் ஓட்டுறான். இன்னொரு பையன் ஸ்கேட்டிங் போறான். இன்னொருத்தன் தன்னோட வீட்டுல கலரிங் பண்ணிக்கிட்டு இருக்கான் தன்னோட குட்டி தங்கச்சியோட. ஆனா ரமேஷ் வீட்டுல பத்து மணிக்கு எந்திக்கிறான். அம்மா சாப்பிடவான்னு கூப்பிடுறாங்க. நல்லா சாப்பிட்டுறான். டிவில கார்ட்டூன் பாக்குறான். திரும்ப பசிக்குதுன்னு அம்மாவை கூப்பிடுறான். அம்மாவும் ஃப்ரூட்ஸை கொண்டு வந்து வைக்கிறாங்க.
ஆ, இதெல்லாம் சீ, நூடுல்ஸ் கொண்டு வாங்க.
அம்மாவும் கேட்டுட்டானேன்னு நூடுல்ஸ் பண்ணித்தர நல்லா திங்கிறான். அப்படியே சோபாலேயே தூங்கிடுறான். திரும்ப எந்திரிச்சு பாக்குறான். லஞ்ச் டைம் வந்துருச்சு. அம்மா போடுற லஞ்சை திரும்பியும் சாப்பிட்றான். டிவி பார்த்துக்கிட்டே இருக்கிறான். கொஞ்ச நேரத்துல சாயந்தரம் ஆகுது. வெளியில போய் ஃபாஸ்ட் ஃபுட்டு சாப்பிட்றான். திரும்பியும் வீட்டுல வந்து டிவி பார்த்துக்கிட்டே தூங்கிடுறான். அந்த நாள் அப்படியே முடிஞ்சிருச்சு.
உனக்கு இருக்கு லீவுனா சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குவியா?
இது கவின். leave விட்டு வீட்டுக்கு வந்ததுல இருந்து போன்ல கேம் விளாடுறான். நைட்டு அப்படியே தூங்கிடுறான். மறுநாள் காலையில எந்திரிச்ச உடனே போன் எடுத்து கேம் விளாடுறான். கொஞ்ச நேரம் சாப்பிட்றான். திரும்பியும் கேம் விளாடுறான். போன்ல சார்ஜ் கம்மியாகிருச்சு. உடனே போனை சார்ஜ்ல போட்டுட்டு கம்ப்யூட்டர்ல உட்காந்து கேம் விளையாட ஆரம்பிக்கிறான். மத்தியானம் சாயந்தரம் எதுவுமே தெரியாம நைட்டு வர கேம் விளையாண்டுகிட்டே இருக்கான்.
என்ன எப்ப பாரு கேம் தானா? உனக்கும் இருக்கு.
நைட்டு இந்த கவினையும் ரமேஷையும் தூக்கிட்டு போயிடுது. இப்போ ஸ்கைல ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அங்க ஒரு பெரிய கதவு தெரியுது. அதுதான் இந்த பேயோட leave ஸ்கூல். leave ஸ்கூலோட அந்த மர்ம கதவுக்குள்ள இந்த பேய் ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போகுது. அங்க பார்த்தா அங்க நிறைய நோட்டு புக்குன்னு இருக்கு.
எங்களை எங்கே கூட்டிகிட்டு வந்திருக்க?
லீவு விட்டா திங்க, தூங்க, டிவி பார்க்க, கேம் விளையாட, இது என்ன?
அதுக்கு தானே leave விடுறாங்க.
கிடையாது. இது படிக்கிற வயசு. படிக்கிற படிப்புக்கு நடுவுல ஏதாவது வேற கத்துக்கத்தான் லீவு. இப்படி ஃபோன் பார்க்க, டிவி பார்க்க எப்ப பாரு பார்க்கலாமா?
எங்களை என்ன செய்ய போற?
உங்களுக்கு லீவு தேவையில்ல. இந்த புக்கில் இருக்கிற எல்லாத்தையும் எழுதணும், எழுதிக்கிட்டே இருக்கணும். எழுத ஆரம்பிங்க.
ரெண்டு பேரும் நிறுத்தாம பேய்க்கு பயந்து எழுதிக்கிட்டே இருக்காங்க. அவங்க எழுதுறாங்களான்னு பாக்குறதுக்கு பேய் பக்கத்திலேயே உட்கார்ந்துருக்கு. நேரம் ஆகிக்கிட்டே இருக்கு. அவங்க நோட்டு காலி ஆகிட்டே இருக்கு. எழுதுறத நிப்பாட்டவே இல்லை. எழுதி எழுதி இப்ப அவங்களுக்கு கையெல்லாம் வலிக்குது.
நான் பண்ண தப்பு எனக்கு புரியுது, என்னைய மன்னிச்சிடு.
ரெண்டு பேரும் மன்னிப்பு கேட்க பேயும் அந்த லீவ் ஸ்கூல் டோர் வழியா அவங்கள அனுப்பிடுச்சு. இப்ப ரெண்டு பேரும் அவரவர் பெட்ல போய் விழுறாங்க. இந்த காட்சி தான் இப்போ ஸ்கூல்ல அந்த ரெண்டு பேருக்கும் ஞாபகத்துக்கு வந்தது. இந்த வருஷம் மிஸ் லீவு விட்டாதுன்னு சொன்னதும் இவங்க ரெண்டு பேரும் அவரவர் வீட்டுக்கு போறாங்க. ஒருத்தன் பேட் எடுத்துட்டு வெளியில கிரிக்கெட் விளையாட போனான். ஒருத்தன் செஸ் போர்டு எடுத்து விளையாட உட்கார்ந்தான். அவனுக்கு கூட விளையாட ஆள் இல்ல. போன வருஷம் வந்த அந்த லீவ் ஸ்கூல் பேய் வந்து அவனுக்கு கூட விளையாண்டுச்சு.
ஸ்கூலுக்கு லீவு விட்டா வெளியே போய் விளையாடணும், சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகணும். ஆனா வீட்டில் டிவி பார்க்கறது, ஃபோனை நோண்டுறதுன்னு இருந்தா என் லீவு ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போய் உங்களை ஹோம்ஒர்க் எழுத வச்சே கையை ஒடிச்சிருவேன். ஜாக்கிரதை போங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வெளியே எங்கேயாவது ஜாலியாக ட்ரிப்பு போயிட்டு வாங்க.